அல்லேலூயா. நான் சொன்னேன் அல்லவா, எபிரேயர்கள் yahshua என்றும், கிரேக்கர்கள் ஈசோஸ் என்றும், ரோமர்கள் ஈசூஸ் என்றும், ஆங்கிலேயர்கள் jesus என்றும், தமிழர்கள் 7 பெயர் தாண்டி இன்றைக்கு 8வது பேருக்குள் இருக்கிறார்கள். நானும் இதில் தான் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். காலங்கள் கடந்து வந்தது. பரலோகத்தின் தேவன் என்னை முன்குறித்திருந்தார். அவருடைய அனாதி தீர்மானத்தினுடைய உடாய் அவருடைய நாமத்தை எனக்கு கொடுத்தார். அவருடைய சொந்த நாமத்தை எனக்கு கொடுத்தார். தேவனால் மறைக்கப்பட்டு, மனுஷர்களால் மறைக்கப்பட்ட, சாத்தானால் மறைக்கப்பட்ட அந்த நாமத்தை ஏற்ற காலம் வந்தபோது அவர் எனக்கு கொடுத்து இப்போது 10 வருடங்கள் ஆகிறது. ஆனால் அதற்கு முன்பாக நான் ஊழியம் செய்த போது அவருடைய நாமம் என்று சொல்லி இயேசு என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். அந்த நாமத்திலே எனக்கு உபத்திரவம் இல்லை, அந்த நாமத்திலே எனக்கு பிரச்சனை இல்லை. அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, புறஜாதிகளாக இருந்தாலும் சரி, எந்த விதமான உபத்திரவத்தையும் நான் அனுபவித்தது இல்லை. ஆனால் என்றைக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதியினுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டு, அவன் கொடுத்த நாமங்களை மறந்துவிட்டு, பரலோகத்தின் தேவன் காபிரியல் தூதனால் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட நாமத்தை எப்போது சொல்ல ஆரம்பித்து ஒரு கூட்ட ஜனத்திற்கு அவருடைய நாமத்தை பிரசங்கிக்க ஆரம்பித்தேனோ, அதிலிருந்து எனக்கு விரோதிகள் அநேகர். என்னுடைய நண்பர்களே என்னை விரோதிக்க ஆரம்பித்தார்கள். என்னுடைய சொந்தக்காரர்கள் என்னை விரோதிக்க ஆரம்பித்தார்கள். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, ஏசாயாவுடைய புஸ்தகம் 66வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிப்போமேயானால்,
யாவுடைய வசனத்துக்கு நடுங்கிறவர்களே, அவருடைய வார்த்தையை கேளுங்கள்.
அவருடைய வார்த்தையை கேளுங்கள்,
என் நாமத்து நிமித்தம் உங்களை பகைத்து
என்னுடைய நாமத்து நிமித்தம் உங்களை பகைத்து
உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர்
உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர்.
யா மகிமைப்படுவாராக என்கிறார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள்.
ஆமென், ஆமென். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களை வெறுக்கிறது யாரு அப்படின்னா உங்க சகோதரங்க தான் உங்களை வெறுக்க போறாங்க. நீங்களை யாரு சகோதரன் என்று சொல்லி உரிமை பாராட்டுகிறீர்களோ அவர்கள் இந்த நாமத்திற்கு விரோதமாக உங்களிடத்தில் பேசுவார்கள். லூக்காவினுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தை வாசித்தால்,
என் நிமித்தம் ஜனங்கள் உங்களை பகைத்து உங்களை புறம்பாக்கி உங்களை நிந்தித்து உங்கள் நாமத்தை பொல்லாததென்று தள்ளிவிடும்போது நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள்.
நெக்ஸ்ட் சொல்றார், முதல்ல உன்னுடைய சகோதரன் உன்னை பகைப்பான், இரண்டாவதாக இந்த உலகத்து ஜனங்கள் உன்னை பகைப்பார்கள். மறந்து விடாதே. அல்லேலூயா.
ஒன்று புரிஞ்சுக்கிறீங்களே, எனக்கு கொஞ்சம் விசேஷமாக இருக்கு. என்ன அப்படின்னா, நம்முடைய சபையிலேயே 2 பேர் இருக்கிறாங்க இதுக்கு சாட்சி. இவங்க 2 பேருடைய மனைவிமார்கள் இவர் 2 பேரையும் நல்லா நேசிக்கிறாங்க. ஆமீன், நல்லா நேசிக்கிறாங்க. 2 பேருமே பெண்டிகாஸ் விசுவாசிகள். புருஷன்மாரை விசுவாசிக்கிறாங்க, புருஷன்மாரை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் கடவுளுடைய தேவனுடைய நாமத்தை இவர்கள் சொல்ல போனால் இவர்களை பகைக்கிறார்கள். என்ன காரணம்னு எனக்கு புரியல. பைபிள் சொல்லிக் கொடுக்குது, கட்டின புருஷனுக்கு கீழ்ப்படி, கட்டின புருஷன் உனக்கு தலையா இருக்கிறார், நீ முண்டமா இருக்கிற, அவனுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லுது. இதை உங்க ஊழியக்காரங்க யாருமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை. அதனால இவங்க புருஷன், அதாவது இந்த ஜடத்தை நேசிக்கிறாங்க, இந்த மாம்சத்தை நேசிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற ஆவியை நேசிக்க முடியல. ஏன்? வேதம் இதை தான் சொல்லுது. இந்த நாமத்தின் நிமித்தமாக நீ நம்புகிற, நீ நேசிக்கிற உன்னுடைய சகோதரனாக இருந்தாலும் சரி, உன்னுடைய ஜனமாக இருந்தாலும் சரி, உனக்கு விரோதமாக எழும்புவார்கள். அல்லேலூயா. ஏன்? அவங்கிட்ட இருக்கிற ஆவி வேற, உன்னிட்ட இருக்கிற ஆவி வேற. ஏன்னா உன்னை தேவன் வேர்திரிச்சிருக்கிறார். இந்த நாமம் யார்கிட்ட இருக்கோ அவன் சாதாரணப்பட்டவன் அல்ல. எனக்கு தெரிஞ்சு நீ உண்மையாய் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு இந்த நாமத்தை நீ ஏற்றுக்கொண்டு இந்த நாமத்திற்குள்ள சாட்சியாய் நீ வாழ்கிறது உண்மையானால் உனக்கு மிகுந்த பலன் உண்டு. அல்லேலூயா. அது உனக்கு இப்ப தெரியாது. அதற்கேற்ற பலனை பரலோகத்தின் தேவன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். அந்த நாமம் அவ்வளவு மகத்துவமானது. அந்த நாமம் யாவாகிய யாஷ்வா மேசியாவுடைய நாமம் வல்லமை உள்ள நாமம். இந்த நாமத்து நிமித்தமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நாமத்து நிமித்தமாக நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். அநேகர் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா.